Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் கேட்ட புது மாடு பால் கறக்க வீடியோ தான் இப்போ பார்க்க போறீங்க. இது நேற்று எடுத்தது தான். நேற்று காலையில தான் ஃபர்ஸ்ட் கறந்தேன். நேற்று காலையில மூணு லிட்டர் கறந்துச்சு. அடுத்து நேற்று ஈவினிங் கறந்தது தான் இது. காலையிலேருந்து வேலை சரியா இருந்ததுனால வீடியோ போட முடியல. இப்போ தான் வந்து வீடியோ போட போறேன். நேற்று ஈவினிங் வந்து எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நானே ரொம்ப ஆவலாக தான் இருக்கேன். ஏன்னா நீங்கள் கேட்டீங்க மாடு எப்போ வாங்க போறீங்கன்னு. மாடு ஒரு வழியாக வாங்கியாச்சு. எனக்கு கிடைச்ச மாடு இதுதான். அப்புறம் நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலாம் சொல்லியிருந்தீங்க, அக்கா இது இருபதாயிரம் ரூபாய் தான் போகும், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் போகும்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. இருபதாயிரம் ரூபாய்க்குலாம் மாடு இருக்கான்ற மாதிரி தான் இருக்கு. நாட்டு மாடெல்லாம் வந்து கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி மாடுலாம் இருபதாயிரம் ரூபாய்க்கு தருவாங்களான்னு எனக்கு சரியா தெரியல. நான் வந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன். பால் வந்து மூணு லிட்டர் கறக்குதுன்னு சொன்னா, நீங்க ஒரு சிலர் சொன்னீங்க இது வந்து ஒன்பது லிட்டர் பத்து லிட்டர் கூட பால் கறக்குன்னு சொன்னீங்க. அதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. ஒன்பது லிட்டர் பத்து லிட்டர்லாம் எனக்கு கறக்கவே வேணாம், ஒரு நாலு லிட்டர் கறந்தா போதும். எனக்கு ஒரு கான்பிடென்ட் இருக்கு, நாலு லிட்டர் என்னால் கறக்க வைக்க முடியும்னு சொல்லி நானும் அதுக்கு தான் வந்து போராடிட்டே இருக்கேன். ரெண்டு நாளா வந்து தவிடுலாம் கொடுக்குறேன், கலப்பு தவிடு கொடுக்குறேன். இந்த மாடுக்கு வந்து அவங்க வீட்டுல தவிடுலாம் வச்சது இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம தவிடெல்லாம் கொடுத்து பார்ப்போம் எப்படி கறக்குதுன்னு அப்படின்ட்டு பிளான் பண்ணி இப்ப பால் வந்து கறக்க போறேன். கண்ணுக்குட்டியை கழட்டி விடுறது தாங்க ரொம்ப பெரிய போராட்டமா இருக்கு. அப்படியே பேக்லயே உதைக்குது. அந்த கால் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு அப்படியே உதைக்குது. அதுதான் வந்து கொஞ்சம் டாஸ்க், இதை கட்டுறது தான். இதை கட்டுறதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாருங்களேன். சரியான சேட்டை இந்த கண்ணுக்குட்டி வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. சரியான வாளா இருக்கு. ஆனா மாடு வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டுங்க. யாருமே தேவையில்ல பால் கறக்கிறதுக்கு. எட்டு உதைக்க மாட்டேங்குது, கால் அசர மாட்டேங்குது, முட்டை எதுவுமே பண்ண மாட்டேங்குது. இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கண்ணுக்குட்டி பாத்துடுறாரு. நானும் இந்த கண்ணுக்குட்டியை கட்டுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போராடினேன். அப்ப கூட விட மாட்டேங்குது. ஏன்னா இவர் வந்து நல்லா பால் குடிக்கிறாரு. அங்கேயுமே நல்லா பால் விட்டுருப்பாங்க போல, நல்லா புசு புசுன்னு இருக்கு. இந்த கண்ணுக்குட்டி போட்டு ஒரு எட்டு நாள் கிட்ட ஆச்சுன்னு சொன்னாங்க. ஆனா கண்ணுக்குட்டி பாத்தீங்களா சைஸ் நல்லா புசு புசுன்னு இருக்கா, நல்லா பால் குடிச்சிருக்கும் போல. இங்கேயுமே நான் என்ன பண்றேன்னா கண்ணுக்குட்டி வந்து அப்படியே இலைக்க விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு காம்பு வந்து அப்படியே விட்டுறேன். ஒரு காம்பு போக தான் எனக்கு வந்து மூணு லிட்டர் பால் கறக்குது. சரி கொஞ்சம் போக போக கண்ணுக்குட்டி ஏதாவது புல்லு தின்னும்ல, அப்ப வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே தான் விட்டுறேன். இப்போ வந்து நம்ம ஆவலா எதிர்பார்த்த புது மாடு பால் கறக்கிற வீடியோ. நான் நேற்று காலையிலேயே கறந்தேன்ல, அப்பயே எனக்கு தெரிஞ்சிருச்சு மடியில ரொம்ப சாஃப்டா தான் இருக்கு. இதுல ஒரே ஒரு இஷ்யூ என்னன்னா அந்த காம்பு வந்து ஒன்று நீட்டா இருக்குன்னு சொன்னல, அது மட்டும் கொஞ்சம் செதறுது பால். அது நீங்க கறக்கும் போது பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். சரி நம்ம சைலண்டா வந்து இந்த பால் கறக்கிற சவுண்டு கேட்போமா? அந்த இந்த கேனம் தெரியும் நான் கீழே
என்னம்மா இடிக்குது?
தெரியுதா?
ம், குட்டி மாடு இடிக்குது.
அம்மா இதை பால்
போதுமா?
இல்லை இல்லை ம்
போதும். நான் எடுத்தா ஷேக் ஆகும்.
போதுமா? ம்.
கத்தாத, கவனம் சவுண்ட் வந்து. நான் சைலண்டா ஒரிஜினல் சவுண்டு கேட்கலான்னு சொல்லி பார்த்தா என் பையன் வந்து கெஞ்சி அவனை கூட்டிட்டு வந்தேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்குலாம் யாருமே ஆள் கிடையாது, ஸ்டாண்டை வச்சு தான் எடுப்பேன். சரி ஸ்டாண்டை வச்சா கிளியரா தெரிய மாட்டேன்னு சொல்லி அவனை கூப்பிட்டேன். அதுக்கு நான் வந்து ரொம்ப நேரம் கெஞ்சி தான் அவனை கூப்பிட்டேன். அதுவுமே வந்து போதுமா போதுமான்னு சொல்லிட்டே இருந்தான். வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஆள்லாம் எதுவுமே இல்லை. நானே வந்து வீடியோ ஸ்டாண்ட் வச்சு எடுக்கிறது தான். நம்ம கறந்து முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் வந்து நைஸாக பால் குடிக்கிறாரு. நான் இப்போ வந்து கொஞ்சம் தள்ளி விட்டேன்னா அது என்னை எட்டு உதைக்கும் காலால். அதனால சரி ஒரு பக்கம் அப்படியே விட்டுட்டேன். இந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து சரி பொட்டை கண்ணுக்குட்டியா இருந்தாலும் நம்ம நிறைய பால் விட்டு நல்லா பெருசாக்கலாம். இது வந்து கடா கண்ணுக்குட்டி தான், இருந்தாலும் சரி பாவம்னு சொல்லி நானும் ஒரு பக்கம் அப்படியே விட்டுட்டேன். மொத்தமா வந்து ஒரு மூணு லிட்டர் தான் கறந்தது. பால் வந்து கறக்கிறதுக்கு ஈஸியா தான் இருக்கு. அந்த பால் செதறது மட்டும்தான். நம்ம கேன் வந்து அம்மா வீட்டில் இருக்கா, அதனால வந்து நான் இந்த பக்கெட்ல தான் கறந்தேன். இவ்வளோதான் பால் மொத்தமா. இந்த மாடு வந்து தவிடு சாப்பிடவே மாட்டேங்குது. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து தவிடு போட்டதில்லை போல, அதனால தவிடு சுத்தமாக சாப்பிடல. தண்ணி மட்டும் குடிக்குது. தவிடுல மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம்ல அந்த தண்ணி குடிக்குது. ஆனால் தவிடு வந்து அப்படியே பக்கெட்ல லாஸ்ட்ல அடியில தேங்க வைக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதுக்கு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும் போல சாப்பிட்றதுக்கு. இப்போ மொத்தமாக வந்து மூணு லிட்டர் பால் அதை ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த மாடு என்ன பால் கறந்தாலுமே வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து சொசைட்டியில் வாங்கும்போது ஃபில்டர் தான் பண்ணுவாங்க. இருந்தாலும் நானும் வந்து எவ்வளோ உங்ககிட்ட காட்டுறதுக்காக ஃபில்டர் பண்ணுறேன். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த பக்கெட் ஃபுல்லாக எனக்கு வரும். இது வந்து இது ஃபுல்லாக வந்துச்சுன்னா மூணு லிட்ரு. அதுலேருந்து நான் கொஞ்சம் எடுத்துருவேன் வீட்டுக்கு. கொஞ்சம் செதறுது பால். நான் பால் கறக்கும் போதுமே கொஞ்சம் செதறிடுச்சு. ஏன்னா அந்த காம்பு சரியில்லைன்றதுனால கொஞ்சம் சைடில் செதறிக்கிட்டே இருக்கு. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு சரியா தெரியல. சரி போக போக ஒரு வேலை சரியாயிடுமா, இல்லை இப்படிதான் இருக்குமா, இல்லை பெரிய பக்கெட் வச்சு கறக்கணுமான்னு எனக்கு சரியா தெரியல. இவ்வளோ பால் தான் கறந்துச்சு. இப்போ வந்து நம்ம எப்பவும் போல சொசைட்டிக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே நான் போறேன். ஈவினிங் தான் இது. நேற்று ஈவினிங் நம்ம போகும்போதே வந்து கொஞ்சம் பேர் இங்கே வந்து பால் ஊற்றிட்டே இருப்பாங்க. நம்ம எவ்வளோதான் ஊத்துறோம்னு சொல்லி அளக்கலான்னு சொல்லி நான் ஒரு ஒரு கையில் ஃபோனை பாலை ஊற்றிட்டு அப்புறம் அந்த அக்கா ஒரு கையில் வீடியோ எடுத்தாங்க பால் பிடிச்சிக்கிட்டு. சரியாக எடுக்க முடியல. ஃபர்ஸ்ட் ஒன்று ஊற்றிட்டேன்னா இது வந்து ரெண்டாவது.
அடுத்து ஒரு அரை லிட்டர் வந்துச்சு. ஏன்னா நான் வந்து அரை லிட்டர் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டேன். அவ்வளோதான், மூணு லிட்டர் தாங்க கறந்துச்சு. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி காலையில் நான் பாலே ஊற்றலை. என்ன ரீசன்னா இங்கே மழையினால மாடு பக்கத்துலேயே கண்ணுக்குட்டியை வந்து கட்டிட்டேன். அந்த மாடு வந்து சரியான கேடி, அப்படியே கண்ணுக்குட்டிக்கு பால் விட்டுருச்சு. அதனால காலையில் சுத்தமாக வந்து பால் கறக்கல. ஈவினிங் போல தான் கறந்தேன். ஒரு மூணு இரநூறு கிட்ட கறந்துச்சு ஈவினிங் போல். இதுதான் நம்மளோட பழைய பால் நோட்டு. அதிலே வந்து கணக்கு எழுதிட்டேன். நேற்று காலையில் வந்து ரெண்டு ஐநூறு, இன்னைக்கு வந்து நேற்று ஈவினிங் வந்து ரெண்டு ஐநூறு, நேற்று காலையில ரெண்டு ஐநூறு தான். இன்னைக்கு காலையில வந்து பால் ஊற்றலையா, இப்போ வந்து மூணு லிட்டர் பால் ஊற்றிருந்தேன். அவ்வளோதான், பாய்.